Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான குரேஷுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
அது மீனராசி, அதுவும் பர்டிகுலராக புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் மனசு கலங்கள் இருக்கும், மனசு ஒரு நிம்மதி இருக்காது. நிறைய பணங்கள் வரையும் செலவுகள். ஆனால் ஒரு சாராற்றலுக்கு நிறைய பணங்கள் வரும். ஆனால் அந்த பணங்கள் சரியான வழியாக இருக்காது, யாருக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கும், வழி பண்ணிட்டு. அது இல்லாமல் வேலையில் நிரந்தரமாக இருக்காது. வேலை மாறிடலாமா, வேற ஊருக்கு போயிடலாமா, வெளிநாட்டு பயணம் பண்ணலாமா. இந்த பிள்ளைகள் படிப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் முதுகு கால் சம்மந்தப்பட்ட வலிகள், தலைபாரம் இது கண்டிப்பாக ஏற்படும் இந்த ஒரு மாசத்துல. ஸோ நிம்மதியான மற்றவங்களை நோக்குறது தன்னோட உடலை நோக்கிக்கிறது நல்லது. நம்ம உடம்பு எப்படி வழி இருக்கோ அதை பார்த்து செயல் பண்ணால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் இவங்க வந்து முழுக்க முழுக்க பெருமாளை வென்றதுதான் நல்லது. பெருமாளோட வழிபாடு, அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டாவது, சூரியன் உங்கள் வீட்டுக்கு வரப்போறார். வர்றதுனால சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதுக்கான வழிபாடுகள் நல்லபடியாக ஆகிடும். இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க வழிவாரும். ஆனால் இப்போது நிறைய விரயம், செலவு, நிம்மதி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இந்த 1.5 மாதத்துக்குள்ள நல்ல ஒரு பலன் கிடைச்சிடும். எல்லாத்துக்குமே முருகரை வேண்டது நல்ல பலனை கொடுக்கும்.